ஹலோ வணக்கம், வாங்க. இப்போ அம்மா வந்து கல்லீரல் வாங்கிட்டு வந்துக்கிறேன். கால் கிலோ கல்லீரல். அதை வறுத்துட்டு ரசம் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு, க சோம்பு போட்டுக்கிறேன். அந்த பக்கம் வந்து இதை பாருங்க, கல்லீரல் வந்து வேகுது பாருங்க. மஞ்சத்தூள் போட்டு வேகுது. கொஞ்சம் வெந்துச்சுன்னா சீக்கிரமா செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ சோம்பு பொரிஞ்சிச்சுன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட, வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும் பிள்ளைங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அளவு. மொத்தமாக அரைச்சி வச்சுப்பேன். ஒரு நாளுக்கு தேவையானது அந்த அன்னைக்கு போ அரைச்சிப்பேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டாச்சு. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தான் போடணும். இப்போ மஞ்சத்தூள் போடணும். ஈரல் வந்து மஞ்சத்தூள் போட நீச்சு வாசனை வராது. மஞ்சத்தூள் போட ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதான் போதும். காரம் ரொம்ப வேண்டாம். நம்ம பெப்பர் பொடி கொஞ்சம் போடுவோம் இல்லைங்களா, அதனால காரம் ரொம்ப வேண்டாம். இப்போ இந்த ஈரல் எடுத்து நம்ம வெந்திருக்க அந்த ஈரல் எடுத்து ஊற்றிக்கணும். இது நல்லா சுண்டி வந்ததும் உப்பு காரம் பார்த்துட்டு மிளகுத்தூளை போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதுதான். இது நல்லா சுண்டி வரட்டும். உப்பு கொஞ்சம் கம்மியாக பாருங்க, உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் இருக்குது கொத்தமல்லி, கொத்தமல்லியை போட்டுக்கலாம். அப்புறம் பெப்பர் பொடி, அம்மா பெப்பர் பொடி பண்ணி வச்சுக்கிறேன், பெப்பர் பொடி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேணால் பரட்டி எடுத்துட வேண்டியதுதான். ஈரலில் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்க, மட்டன் ஈரல் ரெடி ஆகி போச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் செல்லங்களா. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. ஓகே, பாய். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும் பிள்ளைங்களா. ரசத்துக்கு மட்டும் எப்பவுமே ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. ரெண்டு வெந்தயம். ரசப்பொடி பண்ணலை, அதனால தான் அப்பப்போ நான் உங்களுக்கு ரசம் வைக்கிற வீடியோ போட்டுனுங்கிறேன். கடுகு போட்டாச்சு. இப்போ இது பாருங்க, பூண்டு, வரமிளகா, இதில் வந்து மிளகு, சீரகம், தனியா. ஒரு செகண்ட் தான் ரசமே, புரியுதுங்களா? இப்போ இதில் ஒரு தக்காளி சைஸ், பெரிய தக்காளி சைஸ் புளி கரைச்சிட்டேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ அம்மா வந்து இதில் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான் ரசம். ரெண்டே நிமிஷம் தான் கொதி. பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு கட்டி பூண்டு தட்டி வச்சுட்டேன். காஞ்ச மிளகாய் நாலு கிள்ளி வச்சுட்டேன். தக்காளி எல்லாம் போட்டு கரைச்சிட்டேன் இதுலேயே. அவ்வளோதான். சூப்பரான ரசம் கொதி வரட்டும். நம்ம கொதி வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இறக்கிட வேண்டியதுதான்.